எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே ஒன்றிய அரசு நடத்துற விழாவுக்கு நம்ம அழைப்பிதழ் அடிக்க போறோம் இந்த விழாவுக்கு பாஜகவை அழைத்த காரணத்தினால் அந்த பாஜகவோடு இணக்கம் காட்டுவது போல ஒரு தோற்றம் ஏற்படுகிறது என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க என்ன என்னமோ கே கூன்றா என்னங்க ஒன்றிய அரசு நடத்தது மத்திய அரசு முதல்ல ஏன் இதை சென்னையில் நடத்துது ஒன்றிய அரசு ஏன் சென்னைக்கு வந்து சி எம் தலைமையில் இதை நடத்தணும் அதுல ஏன் திமுக கூட்டணி கட்சிகளை எல்லாம் கூப்பிடணும் அதுல ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடாம விடணும் அப்படி இல்லைன்னா சிவதாஸ் மீனா பேர்ல ஏன் ஒரு அழைப்புதல் வரணும் எப்படி சிக்கிரிக்க பாத்தியாப்பா திமுக நாளைக்கு ஒருவேளை நாங்கள் நீட்டை ஏற்றுக்குறோன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க ஆமாங்க இனிமேல் நீட்டு ஒன்றும் செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொல்லி

அவனை மாற்றாடா என் பம்பர் அதுக்கு ஒரு மூணு நாள் முன்னாடி சுதந்திர தினம் சுதந்திர தினத்தை ஒட்டி ஆளுநர் பார்ட்டி ஓரதா நிக்கிறதா தெரியலையே இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கா தெரியலடா சாமி திமுகவே அதை புறக்கணிக்கிறதா அறிவிக்குது ஆனா முதல்வர்ல இருந்து அமைச்சர்கள்ல இருந்து போய் சென்று அமர்றாங்க டீ பார்ட்டியில கலந்துக்கிறாங்க

சரிப்பா ஏற்கனவே இருபத்தஞ்சு முன்னாடி நடந்தது இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட்டணியில் இருந்தாங்க அதாவது எழுதப்படாத விதி முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நிரூபிச்சு இருக்கணும் சத்தியம் பண்ணும் மாட்டேன்

நினைவிடம் கலைஞர் நினைவிடத்துக்கு போனது

அளவுக்கும் போதடா கடவுள வெட்டுவானோ உங்கள் அரசியல் அறிப்புகளை தீர்த்து கொள்வதற்கு நீங்க எதையா வாந்தி எடுக்க கூடாது அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் வெஸ்ட குடிச்சிட்டு செத்து போங்க இதுக்கு என்ன பேசுறதா இருந்தா சேலஞ்ச் பண்ணி எழுதி வச்சு அடிக்கணும் நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அது நடக்காது வேற எப்ப நடக்கும் ஒருத்தனை சத்தியம் பண்ணி பெட்டு கட்டி இங்க கூட்டுவாங்க